மணிப்பூரிலே பெண்களை அடித்து கொலை செய்கிறார்கள், நிர்வாணப்படுத்துகிறார்கள், கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்கிறார்களே, அங்கு போகாத அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் என்ன வேலை? மதத்தை வைத்து இங்க அரசியல் செய்யலாம் என்று நினைக்கிறீர்களா? இல்ல, நீங்கள் ஆளக்கூடிய ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தில பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. அண்ணாமலை அண்ணா அவர்களே, எச் ராஜா அவர்களே, தமிழிசை அக்கா அவர்களே, வானதி சீனிவாசன் அவர்களே, இல்ல மோடி ஐயா அவர்களே, அப்புறம் வந்து அமித்ஷா அவர்களே, நீங்கள் ஆளக்கூடிய மாநிலத்தை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கும்போது தமிழ்நாட்டை எதற்காக நீங்க வந்து மதத்தின் அடிப்படையில் அரசு செய்து கொண்டிருக்கிறீங்க? யாரை ஏமாத்துறீங்க நீங்க? நீங்க தான் ஏமாத்துறீங்க, எங்களை ஏமாத்த முடியாது. ஏனென்றால் நாங்கள் மதத்தை வைத்து ஒரு நாளும் அரசு செய்யல. நல்ல தலைவர்களுக்காக, தேசிய கொள்கை உடையவர்களுக்காக, நன்மை செய்வர்களுக்காக மட்டுமே தமிழர்கள் நிற்பார்கள். நீங்க ஏமாற்றுவதை செய்து தமிழ்நாட்டில் ஒரு நாள் முடியாது. மதுரை மணிப்பூருக்கு போகாத அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து அரசியல் செய்கிறார் என்று சொன்னால் அவர் மக்களுடைய நலன் முக்கியம் கிடையாது, மக்களுடைய மேன்மை முக்கியம் கிடையாது, மக்களுடைய நன்மை முக்கியம் கிடையாது. அவருக்கு தேவை அரசியல், பணம் சம்பாதிக்கணும், ஏழை எளிய மக்களை அடிமைப்படுத்தணும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும், பிற்படுத்தப்பட்டோருக்கு, பழங்குடியினர், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சிறுபான்மை மக்களை இந்த நாட்டினுடைய குடிமக்களாக எடுத்துவிட்டு இவர்கள் ஒரு குடையின் கீழாக சர்வாதிகார ஆட்சி ஆள்வதற்கான முயற்சியை நீங்கள் செய்து கொண்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் உங்கள் பருப்பு வேகாது. இவங்க என்ன அப்படின்னா, எப்படியாவது தமிழ்நாட்டை தன் வசப்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிற்கு நீங்க ஒண்ணுமே செய்யல, செய்யாதீங்க. எங்களுக்கு என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் மணிப்பூருக்கு போகாம தமிழ்நாட்டுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, உங்க ஆட்சியை அங்க ஏன் கலைக்கவில்லை? அங்க பாதுகாப்பு இருக்காங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க, பாதுகாப்பே கிடையாது. பிஜேபி ஆளுகிற மாநிலத்தில் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இவர்களால் அது நான் நியூஸ்ல பார்த்த எத்தனை பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க உங்க ஆட்சி, உங்க கட்சியில. அவங்களை ஏன் நீங்க கேள்வி கேட்கல? அவங்க ஏன் நீங்க வந்து எந்த நடவடிக்கை எடுக்கல? இதற்காக அண்ணாமலைக்கு ஒரு நாளும் சவுக்கடி எடுத்திருக்கிறாரா? அவர் கேட்டா திமுகவை நான் ஒழிப்பேன், திமுக செங்கல், திமுக அந்த அலுவலகத்தில் எல்லா கல்லையும் எடுத்து போடுவேன், நாங்கள் ஆட்சியில் அமர வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன், வெக்கம் இல்லாம சொன்னாரு. இன்னைக்கு எந்த முகத்தை வைத்துக் கொண்டு செருப்பு போட்டுக்கிட்டு இருக்காரு? இது முருகன் மாநாடா இல்லை கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் விரோதமான ஒரு மாநாடா என்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. என் அன்பு தமிழ் மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இது நம்முடைய மண். இந்த மண்ணில் இப்படிப்பட்ட கலைகளை நொறுக்க வேண்டும். நொறுக்கினால்தான் தமிழ்நாடு சீராக இருக்கும். மதத்தை வைத்து அரசியல் செய்கிறவர்களை இந்த நாட்டில் விடவே கூடாது. நாங்கள் கிறிஸ்தவர்கள் ஒரு நாளும் மதத்தை வைத்து அரசியல் செய்ய மாட்டோம். எங்கள் பாதுகாப்புக்காக தான் நாங்கள் இருப்போமே தவிர அரசியல் செய்வது எங்கள் நோக்கம் இல்லை. அரசியல் செய்கிற தலைவர்களுக்காக ஜெபிப்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதனால் இந்த மாநாடு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும். அதனால் இப்படி இந்த நாட்டிற்கு சட்டவிரோதமாக பேசின, மதத்தை வைத்து மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற வகையில் பேசின அண்ணன் அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அனைவரையும் கொச்சையாக பேசக்கூடிய, ஒரு சபை நாகரிகம் இல்லாமல் பேசக்கூடிய எச் ராஜா அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். ஆல்ரெடி அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா என்ற கேள்வி நீதிமன்றத்தில் எழுந்திருக்கிறது. அதனால்தான் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாரா இல்லை என்றால் நல்ல மருத்துவமனைக்கு சென்று அவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை தமிழக அரசு இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களை உடனடியாக குண்டர் சட்டத்தில் கைது செய்தால் தமிழ்நாடு சீராக இருக்கும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை, மதசார்பற்ற இந்த கழகத்தை உங்களால் ஒரு செங்கலை கூட எடுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எந்த தலைவர்களையும் ஒருமையிலோ அசிங்கமாகவோ பேச வேண்டாம் என்று உங்களுக்கு நான் அறிவுறுத்துகிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து சிறுபான்மை மக்கள் மீது நீங்கள் திணிக்கிற வன்மத்தை தமிழ்நாட்டில் கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக, நான் வழக்கறிஞர் என்ற ஒரு உரிமையின் சார்பாக, ஒட்டுமொத்த கிறிஸ்தவரின் சார்பாக நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.